பேச்சாளரும் தற்போதைய அறங்காவலர் குழுவுடைய பொருளாளருமான மாமா வடிவேலும் தலைவர் பிரகலாதனன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
குமரன் விளையாட்டு திடலின் திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சிவகிரி பேரூராட்சி தலைவர் பிரதீபா கோபிநாத் அக்கா அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
இன்று சிவகிரி பேரூராட்சியில் தியாகி குமரன் விளையாட்டு திடல் திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் செங்குந்தர் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் செங்குந்தர் இளைஞரணி வீரர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் இம்மேடையில் அமர்ந்திருக்கும் மன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். துணைத் தலைவர் கோபால் ஐயா அவர்களையும் வருக என வரவேற்கின்றேன். இந்த வார்டுடைய கவுன்சிலர் தனலட்சுமி கார்த்திகேயன் அவர்களையும் வருக என்று வரவேற்கின்றேன். மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள், குழந்தைகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு விளையாட்டு மைதானத்தை தியாகி குமரன் விளையாட்டு திடல் என்று ஒரு பேரை சூட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையான பேரு. நம்ம சிவகிரி பகுதியில நிறைய விளையாட்டு வீரர்களை உருவாக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம செங்குந்தரனுடைய நிர்வாகிகளாகட்டும் எல்லாருமே அதை முன்னெடுத்து இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு மைதானத்தை உருவாக்கி நம்ம விளையாட்டு வீரர்களை நிறைய பேர்த்த உருவாக்கணும், சிவகிரிக்கு பெருமையை சேர்க்கணுங்கிற வகையில ரொம்ப அருமையா ஏற்பாடு செய்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டல் நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் நம்ம ஊர்ல முன்னெடுத்து செஞ்சாதான் நம்ம ஊரும் வளர்ச்சி அடையும், நம்ம இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் அது எல்லாமே வந்து கத்துக்குவாங்க. நிறைய பேர் ஆர்வமா வருவாங்க, ஆனா அதுக்கான இடம் இருக்காது யாருக்குமே விளையாடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதை மூலமா அவங்களோட திறன்களை வெளிக்காமிச்சு நம்ம ஒரு நல்ல வீரரா நம்ம எப்படி இப்ப கிரிக்கெட்ல தோனி எல்லாம் எப்படி இருக்காரோ அந்த மாதிரி நம்ம ஒரு தோனி இங்கிருந்து சிவகிரியிலேருந்து போகலாம். ஸோ அதுக்கான நீங்க எல்லாரும் ஸ்டெப்ஸ் எடுத்து பயங்கரமா ஒரு ஏற்பாடு பண்ணி ரொம்ப அருமையா பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மன நிறைந்த ஒரு பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. உங்களுக்கு என்ன உதவியா இருந்தாலும் என்னையும் கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நான் செஞ்சு தரேன். நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். தியாகி குமரன் விளையாட்டு திடல் இங்கே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கடந்த 2 மாத காலமாக இந்த பகுதியை உள்ளிருந்து இந்த திடலை ஒரு விளையாட்டு மைதானத்தை உருவாக்கி இருக்கிற இந்த இதனுடைய இந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியிலே இப்படியான ஒரு இடம் இருப்பதை இவர்கள் தேர்வு செய்திருப்பது என்பது மிக பொருத்தமானது. இந்த இடம் மிகவும் சிறப்படையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் இந்த வளர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க 7வது வார்டு கவுன்சிலர் மருதாச்சலம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
விளையாட்டுப் போட்டியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுத்த தலைவர் பிரதீப கோபிநாத் அவர்களையும் பேரூராட்சி துணைத் தலைவர் அண்ணன் கோபால் அவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
விளையாட்டு விழாவினை துவக்கி வைக்க வந்த தலைவர் மற்றும் உபதலைவர், வார்டு கவுன்சிலர் அனைவருக்கும் முதற்கண் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, இது வெறுமனே கிடந்த இந்த இடத்தை ஒரு திடலாக உருவாக்கி மக்களை கவரும் விதத்தில் இந்த திடல் மேலும் சிறப்புற வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
சிவகிரி 11 லைன்ஸ் அணியினருக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினருக்கும் நடைபெற உள்ளது. முதல் போட்டிக்கான நாணயம் சுண்டுதலை சிவகிரி பேரூராட்சி தலைவர் அவர்களையும் சிவகிரி பேரூராட்சி துணைத் தலைவர் அவர்களையும் அருள்மிகு காமாட்சியம்மன் கோவில் அறங்காவலர் குழு அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். இரு அணி தலைவர்களும் நாணயம் சுண்டுதலிற்கு விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணி தலைவரும் 11 லைன்ஸ் அணி தலைவரும் திடலுக்கு வருமாறு, விளையாட்டு திடலுக்கு வருமாறு, நாணயம் சுண்டுதலுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்,
மைக்கு வேற
பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அதை கேட்டு
கேட்டு சொல்லுவாங்க. இப்போ நாங்களே போட்டு
ஏய் ஆயா சொல்லு, டீம் மேட்ச் ஆரம்பிக்கும் போது நீ
டீம்
ஏடா பதிய முதல்ல கேட்டு
டீம்.
ஜார்னா பின்னாடி பின்னாடி
அது இன்டியூஸ் பண்ணி வைக்கிறது.
முதல் போட்டியாக 11 லைன் சிவகிரி அணியினருக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினருக்கும் நடைபெற உள்ளது. நாணயம் சுண்டுதலில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் நாணயம் சுண்டுதலை வெற்றி பெற்றுள்ளனர். விரைவாக தங்களது முடிவை அறிவிக்கவும். இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மழை வரும் சூழல் இருப்பதால் எப்போது வேண்டுமானாலும் மழை வரும்.